Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். லூக்கா புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 48வது வசனம். மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்றார். பாருங்கள், இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அருமையான ஒரு மகளை பார்த்து சொல்லுகிறார், மகளே நீ திடன்கொள் என்று அவளை பார்த்து சொல்லுகிறார். பாருங்க, 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, அவள் பல டாக்டர்ஸை போய் பார்க்கிறா, பல இடங்களுக்கு போய் தன்னுடைய வியாதி சுகமாக வேண்டும் என்று பல பணத்தை எல்லாம் செலவழித்து அவள் முடியாத பட்சத்தில் அந்த வழியாக இயேசு கிறிஸ்து போகிறதை அவள் கேள்விப்பட்டு அவள் செய்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? தன் பலவீனத்தை அவள் பார்க்கவில்லை, தன்னுடைய இயலாமையை அவள் பார்க்கவில்லை. அவள் செய்தது என்ன? அவள் ஓடி போய் எப்படியாவது அந்த கூட்டத்தின் நடுவிலே ஏசப்பாவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாவது நான் தொட வேண்டும், அவருடைய ஹெம் ஆஃப் his garment, அவருடைய அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொடணும். அவளுடைய விசுவாசம் எவ்வளோ பெருசு தெரியுமா? அவள் போய் தொட்டால் நடந்தது என்ன? அந்த நேரத்திலேயே அவளுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த வியாதி சுகமானது. அப்பொழுதுதான் ஏசப்பா பார்த்து தன்னிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டதே என்று திரும்பி பார்த்து, யார் என்னை தொட்டது என்று ஏசப்பா கேட்கும் பொழுது அவள் மறைந்திருந்து வெளியே வந்தவள் சொல்லுகிறாள், பாருங்க நான் தான் என்று தன்னை காட்டும் பொழுது ஏசப்பா அவளை பார்த்து சொன்ன வார்த்தை மகளே என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அவரை தேடி வந்து, ஏதோ ஒரு கஷ்டத்தோடு ரொம்ப காலமாக இருக்கிறீங்களா, தேடி வந்து அவரை எப்படியாவது பார்க்கணும், அவர் எப்படியாவது தொடணும், அவர் எப்படியாவது என்ன தொடணும்னு சொல்லி நீங்கள் முதல்ல அவரை தொட எத்தனை பேர் விரும்புகிறீர்கள்? இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏசப்பா கொடுக்கிற முதல் பிளெஸ்ஸிங் என்ன தெரியுமா? உங்களை மகளே என்று அவர் கூப்பிடுகிறார். அடுத்ததாக திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. முதலில் அவர் உங்களை மகளே என்று அன்பு கூர்ந்து கூப்பிடுகிறார். இரண்டாவது திடன்கொள் என்று சொல்லுகிறார். மூன்றாவது உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன்னை ரட்சித்தது, பிற்பாடு நீ சமாதானத்தோடே போ. இந்த ஆசீர்வாதங்களை இன்றைக்கு இயேசு உங்கள் வாழ்வில் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். சில பேருடைய வாழ்க்கையில் 12 வருடம் இருக்கலாம் பிரச்சனை, சில பேருடைய வாழ்க்கையில் 15 வருடம் இருக்கலாம், சில பேருடைய வாழ்க்கையில் 18 வருடம் இந்த காரியம் மாறலையே.
தேவன் எத்தனை வருடமாய் இருந்தாலும், எத்தனை மாதமாய் இருந்தாலும், எத்தனை நாட்களாய் இருந்தாலும் அவரை விசுவாசத்தோடு தேடி வருகிறவர்களுடைய வாழ்வில் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவர். உங்களை சாதாரணமாய் அவர் போக விடமாட்டார். அற்புதத்தை பெற்றவர்களாய் மாத்திரம் அல்ல, you will go with the divine peace. நீங்கள் சமாதானத்தோடே போக, ரட்சிப்பின் சந்தோஷத்தோடு போக கர்த்தர் கிருபை தருவார். என் தேவன் அற்புதங்களை செய்கிறவர், என் தேவன் அதிசயங்களை செய்கிறவர், என் தேவன் சமாதானத்தை கொடுக்கிறவர். இன்றைக்கு அவரை விடாதீங்க. இன்றைக்கு மனுஷர்களை நோக்கி போகிறத நீங்கள் நிப்பாட்டி கர்த்தரை மட்டும் தேடி ஓடி வாங்க. கர்த்தர் உங்கள் வாழ்வில நீங்கள் நினையாத அற்புதங்களை செய்து உங்களை இதே தேசத்தில் சாட்சியாய் வைப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும், அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.